காஞ்சிபுரம் ரயில்வே சாலையில் உள்ள டாஸ்மாக் எலைட் கடை அப்புறப்படுத்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன் மனு. காஞ்சிபுரம் மாநகராட்சி 19வது வார்டுக்குட்பட்ட ரயில்வே சாலையில் அமைந்துள்ள டாஸ்மாக் எலைட் மதுபான கடை சுற்றி வர்த்தக நிறுவனங்கள், பெட்ரோல் பங்குகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் அமைந்துள்ளது. இங்கே ஏராளமானோர் மது அருந்திவிட்டு பாட்டில்களை அங்கங்கேயே போட்டு செல்வதால் போக்குவரத்து நெரிசல் மற்றும் சுற்றுப்புற தூய்மை பாதிக்கப்படுகிறது. மேலும் அரசு மருத்துவமனையில் உள்ள இந்த சாலையில் இந்த கடையில் வந்து செல்லும் வாடிக்கையாளர்களால் பெரும் போக்குவரத்து பாதிப்படைந்து சில நேரங்களில் ஆம்புலன்ஸ் செல்லக்கூட வழியில்லாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. 19வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கௌதமி திருமாதாசன் இந்த கடையினை அப்புறப்படுத்திட மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் மனு கூட்டத்தில் மனு அளித்தார்.
ரோடு கெடுக்கிறாங்க.